அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். உங்க எதிர்காலத்தின் மறுபக்கம். இந்த எதிர்கால ரகசியம் தெரிஞ்சா ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்ல டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க வாழ்க்கையில ஜெயிச்சிருவீங்க. இது பார்ட் டூக்கான வீடியோ. ஏற்கனவே பார்ட் ஒன்கான வீடியோ நம்ம சேனல்ல கொடுத்துருக்கோம். அந்த பிளேலிஸ்டுக்கான லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நிறைய பேர் பார்த்துட்டு ரொம்ப பர்ஃபெக்டா இருந்தது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. பார்க்காதவங்க மறக்காம அந்த வீடியோவும் செக் பண்ணி பாருங்க. வீடியோல கொடுத்திருக்க தகவல் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். தன்னுடைய சுய தேவையை பற்றி யோசிக்காம அடுத்தவங்களுடைய சுயநலத்தால பாதிக்கப்பட்டு சூழ்ச்சியில மாட்டிக்கிட்டு வாழ்க்கையை தொலைத்தவங்க யாருன்னா கும்பராசி அன்பர்கள் தான். ஒரு வாழ்க்கையில அதிகமான தோல்வியை தொடர்ந்து ஒரே விஷயத்திலேயே சந்திக்கிறது யாருன்னா இந்த கும்பராசிக்காரர்கள் தான். கும்பராசிக்காரர்களுக்கு கும்பராசிக்காரர்களால பிரச்சனையே கிடையாது. ஆனா அதிகமா பிரச்சனையில மாட்டிக்கிறதுக்கு காரணமே சுயநலம்ங்கிற விஷயம்தான். உங்களை சுத்தி உள்ளவங்க எல்லாரும் உங்களை நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டு சுயநலமா உங்க மேல அக்கறை இல்லாம பிரச்சனையில மாட்டி விடுறத மட்டுமே குறிக்கோளா வச்சிருப்பாங்க. யாருமே கும்பராசிக்காரர்களுடைய மனசை ஒரு நிமிஷம் கூட புரிஞ்சிக்க மாட்டாங்க. நல்ல ஒரு கேரக்டரா இருந்தாலும் கும்பராசிக்காரர்களை எப்படி பயன்படுத்திக்கலாம்னு நினைப்பாங்களே தவிர அவங்களுடைய பயன் என்ன, அவங்க மனசுல என்ன எதிர்பார்க்கறாங்கிறத தெரிஞ்சுக்கவே மாட்டாங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் மூன்று நான்காம் பாதங்கள், சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான்.
ஒரு சின்ன information, T R B zoology materials best notes எங்ககிட்ட இருக்குது. ஃபுல் சிலபஸ்மே சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்ககிட்ட இருக்குது. எம்எஸ்சி பிஎட் ஜுவாலஜி படித்தவங்க மட்டும் தேவைன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க.
கும்பராசிக்காரங்க அவங்கள பத்தி அவங்களுக்கே என்னதான் நல்லா தெரிஞ்சாலுமே செல்ஃப் கான்ஃபிடென்ஸ்ங்கிறது சற்று கம்மியாக தான் இருக்கும். யாராவது இவங்களை பத்தி பெருமையா நல்லதா சொன்னாங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. ஆனா நிறைய மோட்டிவேஷனை எதிர்பார்க்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. ஒருத்தவங்க மோட்டிவேட் பண்ணா ரொம்பவே உழைப்பாங்க. உழைப்புல இவங்களுக்கு ஈக்குவல் யாருமே இருக்க முடியாது. நூறு நாள் கண்டினியூஸா வேலை பார்க்க சொன்னாலும் வேலை பார்ப்பாங்க. அவ்வளவு உண்மையா இருப்பாங்க. பணம்ங்கிறதையெல்லாம் தாண்டி விசுவாச உணர்வு இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதேங்கிற வாசகம் இவங்களுக்கு பர்ஃபெக்டா சூட் ஆகும். எந்த இடத்துலையுமே அவங்களுடைய கடமையை பர்ஃபெக்டா பண்ணுவாங்க. பெருசா பலனை எதிர்பார்க்க மாட்டாங்க. உண்மையும் நேர்மையும் அதிகம் உடையவர்கள். எல்லா விஷயத்துலையுமே ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. ஒரு சர்ப்ரைஸ் எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கும். அதுல உண்மையும் நேர்மையும் கலந்திருக்கும். மனசுல அதிகமான பிரச்சனைகள், சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு இதுவும் ஒரு காரணம். ஏன்னா ஆர்வம் ஏமாற்றத்தை கொடுக்கும், எதிர்பார்ப்பு தோல்வியை கொடுக்கும். எந்த இடத்துல நாளைக்கு சம்பளம் வரும், அன்பு வரும்னு நினைக்கிறாங்களோ அந்த இடத்துல ஒண்ணுமே வராது. ரொம்ப நேர்மையா இருக்கிறது தான் இவங்களுக்கு பிரச்சனைக்கான முதல் காரணமே. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளோ ஈஸியா ஒத்துக்கவே மாட்டாங்க.
நான் கண்ணால பார்க்கணும், காதால கேட்கணும், அப்பதான் ஒத்துப்பேன்னு சொல்வாங்க. கும்பராசிக்காரர்கள் ஒருத்தவங்களை நம்பி ஒரு வேலையை கொடுத்தாங்கன்னா அவங்க சீக்கிரமா முடிச்சுட்டாங்கன்னா கூட அவ்வளோ சீக்கிரத்துல நம்ப மாட்டாங்க. அதை ஆராய்ஞ்சு பார்த்து நிஜமாவே அது பர்ஃபெக்டா முடிச்சிருக்காங்களாங்கிறத அவங்க கன்ஃபார்ம் பண்ணாதான் ஒத்துப்பாங்க. ஒரு பாராட்டணும்னா கூட மனமுவந்து பாராட்டுவாங்க. யாரையும் அவ்வளோ சீக்கிரத்துல பகச்சிக்க மாட்டாங்க. மனசுல எவ்வளவு கோபம் எது இருந்தாலும் அவ்வளோ சீக்கிரத்துல யாரையும் இவங்க பகச்சிக்க மாட்டாங்க. வெளிப்படைத்தன்மை உடையவர்களா இருப்பாங்க. அந்த வெளிப்படைத்தன்மையோட பேசுறதுனாலேயே பல பிரச்சனைகள்ல மாட்டிப்பாங்க. வைராக்கியம் இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். தான்கிற எண்ணம் இருக்காது. ஆனா தன்னால முடியுங்கிற அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் யாராவது கொடுத்தா பயங்கரமா வேலை செய்வாங்க. ரொம்ப நேர்மையானவங்களா இருப்பாங்க. பணம் கொடுத்ததை கூட எழுதி வாங்க மாட்டாங்க. சரி கொடுக்கறோம், இவங்க தெரிஞ்சவங்க தானே, இவங்க கிட்ட தானே கொடுக்கறோம், இவங்க திரும்ப கொடுத்துருவாங்கன்னு நினைப்பாங்க. இதுதான் இவங்க கிட்ட மைனஸே. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பாசிட்டிவான கிரகம் எதுன்னா முருகப்பெருமான். அறுபடை வீட்டுக்கு அதிகமா போயிட்டு வாங்க. அறுபடை வீட்டுக்கு போறது மட்டும் இல்லாம நிறைய முருகன் வழிபாடு செய்யுங்க. ஒரு பிரதோஷ தினத்துல திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான நீங்க வணங்கி பாருங்க. கும்பராசியில வாழ்க்கையில எந்த விதமான பிரச்சனையும் நிச்சயமா வராது. ஏற்கனவே நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸ்ல தேவிப்பட்டினம் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருப்போம். அது பரிகார ஸ்தலம். ஆனா இந்த திருப்பரங்குன்றத்துக்கு பிரதோஷ தினத்துல நீங்க வணங்கி பாருங்க. ஜாதக ரீதியா உங்களுக்கு என்ன தோஷங்கள் இருந்தாலும் நீங்கும். கம்ப்ளீட்டா சரியாகி உங்களுக்கு மன நிம்மதி அதிகம் கிடைக்கும். கும்பராசிக்காரர்கள் நிறைய உழைச்சிட்டே இருப்பாங்க. எதுக்கு உழைக்கிறாங்க, என்ன ரீசன் அவங்களுக்கே தெரியாது. ஒரு லட்சியம், ஒரு கோல்ங்கிறது இருக்கவே இருக்காது. இன்னைக்கு தேவைக்கு வீட்டுக்கு பணம் கொடுக்கணும், நம்மளை நம்பி ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்க கிட்ட பணம் எடுத்துட்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா லட்சியம், நான் பெரிய ஆளாகணும், நான் நல்ல இடத்துக்கு வரணும், நல்ல ஆளுமை இருக்கணும், அப்படியெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. இப்போதைக்கு பிரச்சனையை சரி பண்ணா போதும் அப்படின்னு யோசிப்பாங்க. அதே நேரத்துல ரொம்ப தூரம் பயணம் செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. பயணம் நிறைய பண்ணுவாங்க. அந்த பயணத்தினால நன்மை இருந்ததுன்னா அதை கண்டினியூஸா கூட பண்ணுவாங்க. மனசுல பட்ட எந்த ஒரு விஷயத்தையும் வெளிப்படையா பேசுவாங்க. ஆனா இவங்க கிட்ட சீக்ரெட்ங்கிறது கண்டிப்பா இருக்கும். ரகசிய தொடர்புகள், ரகசியங்கள் இல்லாம கும்பராசி நேயர்கள் இருக்க மாட்டாங்க. கும்பராசிக்காரர்கள் என்ன யோசிக்கிறாங்கிறத யாரும் அவ்வளோ சீக்கிரத்துல சொல்லிடவே முடியாது. யாரோ ஒருத்தவங்க அன்பா பழகுறாங்க, ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க, காயப்படுத்துறாங்க அப்படின்னா அதை பத்தி பெருசா எடுத்துக்கவே மாட்டாங்க. நீங்க இப்படிதான் எனக்கு தெரியும் அப்படின்னு எடுத்துக்கிட்டு இந்த டேக் it easy பாலிசிங்கிற மாதிரி போயிட்டே இருப்பாங்க. எதிர்ப்பா இருந்தாலும் அதை ஈஸியா எடுத்துப்பாங்க. அன்பால ஏமாற்றப்படும் போதும் ஈஸியா எடுத்துப்பாங்க. காரணம் எல்லாமே பழகி போய் தான் லைஃபை ஸ்டார்டே பண்ணுவாங்க. ஆளுமை திறன்கிறது இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். ஒரு வேலை பார்க்குற இடத்துல கூட யார்கிட்ட எப்படி வேலை வாங்கணும், எப்படி பேசி வேலை வாங்கணும், என்ன செய்யணுங்கிற சமயோகித புத்தி இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். கும்பராசிக்காரர்கள் இந்த படிப்பை தான் படிப்பாங்கன்னு கிடையாது. நிறைய கும்பராசிக்காரர்கள் டாக்டர் படிக்கிறாங்க. நிறைய கும்பராசிக்காரர்கள் பெரிய பெரிய தொழிலதிபராக இருக்காங்க.
நிறைய கும்பராசிக்காரர்கள் விரல் விட்டு எண்ணக்கூடிய முக்கியமான பதவிகள்ல கூட இருக்காங்க. காரணம் என்னன்னா, இவங்களால எந்த ஒரு விஷயத்தையுமே எளிதில் எடுத்து செய்யக்கூடிய அமைப்புங்கிறது இவங்க கிட்ட இருக்கும். அந்த கெப்பாசிட்டி இருக்கும். அந்த அமைப்பு ரொம்ப நியாயமாகவும் நேர்மையானதாகவும் இருக்கும். அதே மாதிரி ஈர்ப்பு சக்தியும் இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். அடுத்தவங்க கிட்ட பேசும் விதம் இருக்கும் பாருங்க, அவ்வளவு மென்மையா பேசுவாங்க. இவங்க காதலிக்கிறதே அபூர்வம்னு சொல்லலாம். என்ன காரணம்னா, ஒரு காதல் இரண்டு காதல் இல்லை, ஐந்து காதல் பண்ணாலும் உண்மையா இருப்பாங்க. அவங்க பேசும் விதத்துல சொக்கி மயங்கிடுவாங்க. பேச்சு இனிமையானதா இருக்கும். பார்க்கறதுக்கு முக வசீகர தன்மைங்கிறது கும்பராசிக்காரர்கள் கிட்ட அதிகம் இருக்கும். நம்ம வெளியில இருந்து சொல்றோமே தவிர மனசும் சரி முகமும் சரி ஒரு வசீகர தன்மை இவங்க கிட்ட இருக்கும். இவங்க யாருக்கிட்ட என்ன விஷயம் என்ன வேணும் எது பேசினா கரெக்டா இருக்கும் அப்படிங்கிறத உள்ளுக்குள்ள இருந்து புரிஞ்சுக்கிட்டு பேசுவாங்க. அவங்கள மாதிரி அவ்வளவு பெஸ்ட் கேரக்டர் கிடையவே கிடையாது. பொருளாதாரம்னு எடுத்துக்கிட்டா ரொம்ப லோ லெவல்ல இருந்து தான் இவங்க லைஃப் ஸ்டார்ட் ஆகும். மோஸ்ட்லி கும்பராசிக்காரர்களுடைய லைஃப் லோ லெவல்ல இருந்து ஸ்டார்ட் ஆனாலும் அதை விட தாண்டி சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு இவங்க கிட்ட உண்டு. வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு உண்டு. தான் முன்னேறணுங்கிறது இல்லாம தன்னை சுற்றி உள்ளவர்களையும் முன்னேற்றணும், அடுத்தவங்களை தூக்கி விடணும், அடுத்தவங்களுக்கு உதவணும் அப்படிங்கிற பண்புடையவர்களா இருப்பாங்க. ஆனா அதனாலேயே சிக்கல்லையும் மாட்டிப்பாங்க. நல்லா கஷ்டப்பட்டு ஒருத்தவங்களை டெவலப் பண்ணி மேல கொண்டு வந்தா வளர்த்த கடா மாறல பாயுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி கும்பராசிக்காரர்களை அசால்ட்டா தட்டி விட்டுட்டு போயிடுவாங்க. காரணம் என்னன்னா, உண்மையா பேசுறது, ரொம்ப வெளிப்படைத்தன்மையா பேசுறது, தான் கிட்ட இருக்கும் மைனஸை கூட வெளியில சொல்லிடுவாங்க. தன்னை நம்பியவர்களுக்கு எதை வேணாலும் ரொம்ப ஓப்பனா சொல்லிடுவாங்க. இன்னொரு மைனஸான விஷயம் என்னன்னா, யாருக்கிட்டையும் எதிர்பார்ப்பை கொஞ்சம் அதிகமாவே வைப்பாங்க. அந்த எதிர்பார்ப்பு இவங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கும். இவங்க பேசின விஷயங்களை இவங்களுக்கு எதிராகவே சில நேரத்துல திருப்பி விட்டுட்டு போயிடுவாங்க. கொடுத்த காசு திரும்ப வராது, ஏமாற்றப்படும். கொடுத்த அன்பு ஏமாற்றப்படும். சாப்பாடு ஒரு வேளை சாப்பிட்டா கூட அடுத்தவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம சாப்பிடணும், அடுத்தவங்களுக்காக சமைச்சு கொடுக்கணும், நமக்காக யோசிக்கிறோமோ இல்லையோ அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு யோசிப்பாங்க. பொசசிவ்னஸ் இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். தனக்குன்னு நண்பர்கள், தனக்காக அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு எதிர்பார்ப்பு அதிகம் இருக்கும். ஆனா எதுவுமே பெருசா நடக்காது. இவங்களை தேவைன்னும் போது பயன்படுத்திட்டு கருவேப்பிலையை தூக்கி போடுற மாதிரி தூக்கி போட்டுட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி அதிக காம உணர்ச்சி கொண்டவர்களா இருப்பாங்க. கணவன் மனைவி ஈர்ப்பும் சற்று ஜாஸ்தியாவே இருக்கும். நண்பனா இருந்தாலும் சரி, கணவனா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி, எனக்காக அதிகமா அவங்க யோசிக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அதாவது எல்லாருமே எனக்கு அப்படிங்கிற எண்ணம் அதிகம் இருக்கும். ஆனா அது நியாயமானதா இருக்கும், இது தப்பு இல்லை. அந்த அளவுக்கு உண்மையா இருக்கிறதுக்காக போராடினாலும் யாரும் பெருசா இவங்களை மதிக்க மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப உண்மையா இருந்து கடைசியில ஏமாற்றப்படக்கூடியவர்கள் இவங்களாதான் இருப்பாங்க. ஜன்ம சனியில அதிகமா பாதிக்கப்படக்கூடியவர்களும் இந்த கும்பராசிக்காரர்கள் தான். அதே மாதிரி வெளியில எங்க போனாலும் சரி, தன்னுடைய நண்பர்கள் தவறு செய்தாலும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. கடைசியா ஒரே ஒரு முக்கியமான விஷயம், லைஃபை உங்களுக்காக வாழ பழகுங்க. சுயநலமா இருக்க முயற்சி செய்யுங்க. அடுத்தவங்களுக்காக மட்டும் நீங்க யோசிச்சுட்டு உங்களை பத்தி யோசிக்காம விட்டுறாதீங்க. ஒரு வேளை சாப்பிட்டாலும் அது உங்களுக்காக சாப்பிடுங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிடுங்க. அடுத்தவங்களுக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணி சாப்பிடாதீங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் போடுங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழுங்க. எக்காரணத்தை கொண்டும் யாரையும் உங்களால பெருசா திருப்திப்படுத்த முடியாதுங்கிறது தான் உண்மை. என்னதான் அடுத்தவங்களுக்காக ஓடி ஓடி உழைத்தாலும் அடுத்தவங்களை உங்களால திருப்திப்படுத்த முடியாதுங்கிறது தான் உண்மை. அதனால உங்களுக்காக வாழ முயற்சி செய்யுங்க. கண்டிப்பா நீங்க ஒரு நாள் ஜெயிப்பீங்க. நம்ம அடுத்த பதிவுல இதோட பார்ட் த்ரீ வரப்போகுது. ரொம்ப முக்கியமான உங்களுக்கு அவசியம் வாழ்க்கையில தேவைப்படக்கூடிய விஷயங்களை அந்த பதிவுல சொல்ல இருக்கும். தவறாம அந்த பதிவையும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த வீடியோ போடும்போது நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தானாவே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க மட்டும் பயன்பெறாம உங்க ஃப்ரெண்ட்ஸும் பயன்பெறணும்னு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்க பயன்பெற்றா அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.